بسم الله الرحمن الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புக்குரிய சகோதரர்களே, கேள்வி பதில் நிகழ்ச்சியில் கணவன் மனைவி இருவரில் ஒருவர் இறந்து விட்டால், அதாவது மனைவி இறந்து விட்டால் கணவன், கணவன் இறந்து விட்டால் மனைவி குளிப்பாட்டலாமா? இப்ப மனைவி இறந்து போறாங்க, என்ன என்னுடைய கணவர் தான் குளிப்பாட்டணும் அப்படின்னு வசியத்து பண்ணிட்டு போனால் கணவர் அந்த மனைவியை குளிப்பாட்டலாமா? வசியத் பண்றாரு, பண்ணல, அது ரெண்டாவது விஷயம். கணவர் இறந்து போனால் மனைவி கணவரை குளிப்பாட்டலாமா அப்படின்னு கேள்வி கேட்டிருக்கிறாங்க. அந்த கேள்வியை கேட்கும்போது நாங்கள் அந்த மாதிரி அறிவுரை சொல்லிவிட்டு வசியத் பண்ணிட்டு பண்ணலாம்னு இருக்கிறோம், இது கூடுமா மார்க்கத்தில் என்று கேட்கிறார்கள். பொதுவாகவே ஹம்பலி, மாலிகி, ஷாஃபிஇ ஆகிய மூன்று மதுஹபுகளுடைய இமாம்கள் அதனுடைய நூல்களில் இது அனுமதிக்கப்பட்டிருக்கிறது என்று காணப்படுகிறது. இந்த மதுஹபினுடைய ஆராய்ச்சிகளின்படி இது அனுமதிக்கப்பட்டதுதான், ஒன்றும் தவறு கிடையாது. அதுக்கு என்ன சான்றுகளை சொல்கிறார்கள் என்று சொன்னால், ஹஸரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் வஃபாத்தான போது அவர்களை குளிப்பாட்டினவங்க அவங்களுடைய மனைவி அஸ்மா பின்து உமைஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹா. வகத் கஸ்ஸலத் அஸ்மா பின்து உமைஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹா ஜௌஜஹா அபூபக்கர், அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க தான் குளிப்பாட்டினாங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா வௌசத் ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அன் யக்ஸிலஹா அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு ஃபகஸலஹா அலி. இது பைஹக்கியில காணப்படக்கூடிய செய்தி. பைஹக்கி, தாரகுத்னி ஆகிய நூல்களில் இந்த ரெண்டு செய்திகளும் இருக்கிறது. அதாவது ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் தான் இறக்கும் போது சொன்னாங்க, என்னை என்னுடைய கணவர் தான் குளிப்பாட்ட வேண்டும், என்னுடைய மேனிய அவர் மட்டும்தான் பார்த்திருக்கிறார், ஆண்கள்லையும் சரி பெண்கள்லையும் சரி. அப்படி இருக்கும்போது என்னுடைய கணவர் தான் என்னை குளிப்பாட்ட வேண்டும் என்று ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் வசியத் செய்திருந்தார்கள். அதனால் அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் தான் ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் இறந்த பிறகு தன்னுடைய மனைவியை அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு தான் குளிப்பாட்டினாங்க. எனவே இது கூடுண்டு. அதே மாதிரி இன்னொரு சான்று என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் சொல்கிறார்கள், இப்னு மாஜா, அஹ்மது ஆகிய நூல்களில் காணப்படுகின்ற ஒரு செய்தி என்னவென்று சொன்னால், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நாள் அவர்கள் ஜன்னத்துல் பக்கீல, மதீனாவுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு பொது கபிரிஸ்தான்ல, பொது கபிரிஸ்தான் அது ஜன்னத்துல் பக்கி, ஹாஜிகள் எல்லாருக்குமே தெரியும். ஜன்னத்துல் பக்கீயில ஒரு மையத்தை அடக்கம் செய்துவிட்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இல்லம் திரும்பினார்கள், வீட்டுக்கு வந்தாங்க. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்றாங்க, என்னுடைய வீட்டுக்கு வந்தாங்க. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹாவுடைய வீடு எது? இப்போ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடக்கம் செய்யப்பட்டிருக்கக்கூடிய இடம் தான் ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவருடைய வீடு. அங்க அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு, உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு மூவருமே அங்க அடக்கம் செய்யப்பட்டிருக்காங்க. ரசூலுல்லாஹ், அபூபக்கர் சித்திக், உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. அதுதான் ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹாவுடைய வீடு. அப்போ ரசூலுல்லாஹ் ஜன்னத்துல் பக்கீல ஒரு ஜனாசாவை அடக்கம் செய்துவிட்டு தன்னுடைய இல்லத்துக்கு திரும்பி வருகிறார்கள். அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்றாங்க, அன்னைக்கு எனக்கு கடுமையான தலைவலி, வ அன அஜிது சுதாஅன் ஃபீ ரஅசி, கடுமையான தலைவலியினால் நான் அப்போது அவதிப்பட்டு கொண்டிருந்தேன். அப்போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உள்ள வரும்போது நான் சொன்னேன், வா ரஅசா, கடுமையா தலைவலிக்குதுங்க எனக்கு அப்படின்னு நான் சொன்னேன். அப்ப இது ஏதோ ஒரு டென்ஷன்ல ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களுக்கு தலைவலி வந்திருக்கு. தலைவலி வந்திருக்கிறதுக்கு பல காரணங்கள் இருக்கு. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நல்ல வைத்தியம் சொல்லக்கூடியவர்களாகவும் மருந்து சொல்லக்கூடியவர்களாகவும் இருந்திருக்கின்றார்கள். இப்ப ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹாவுடைய தலைவலி எப்படிப்பட்டது ரசூலுல்லாஹ்வுக்கு தெரியும். கடுமையா தலைவலிக்குதுங்க அப்படின்னு சொல்லும்போது ரசூலுல்லாஹ்வுக்கு தெரியுது இது ஏதோ ஒரு டென்ஷன்ல தான் அவங்களுக்கு தலைவலிக்குதுன்னு. அப்போ அவர்களை அந்த டென்ஷன்ல இருந்து அந்த தணிக்கிறதுக்காக, அவங்கள கூல் டவுன் பண்றதுக்காக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், மா லர்ரகி, உனக்கு என்ன பிரச்சனை, உனக்கு என்ன பிரச்சனை? லவ் மித்தி கபுலி, எனக்கு முன்னாடியே நீ மூத்தா போயிட்டா, ஃபகும்து அலைக்கி, நானே என்ன செய்வேன், உனக்கு செய்ய வேண்டிய காரியங்களை செய்வேன். அதாவது ஃபகஸ்ஸல் துக்கி வ கஃபன் துக்கி, நானே என் கையால உன்னை குளிப்பாட்டுவேன், உனக்கு கஃபன் பொதிவேன். வ சல்லைத்து அலைக்கி, நானே உனக்கு ஜனாசா தொழுக வைப்பேன். வ தஃபன் துக்கி, நானே உன்னை என்ன செய்வேன், குழிக்குள்ள இறங்கி அடக்கம் பண்ணுவேன். உனக்கு என்னம்மா பிரச்சனை, நான் தான் மாப்பிள்ளை இருக்கிறேன், கணவர் இருக்கிறேனே என்று சொல்லி அந்த அந்த டென்ஷன்ல வந்த தலைவலியை குறைக்கிறதுக்காக இப்படி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இது இப்னு மாஜா, அஹ்மது ஆகிய நூல்களில் காணப்படுகிறது. அப்போ கணவர் மனைவியை குளிப்பாட்டலாம் என்பது அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை குளிப்பாட்டினார்கள் என்பதிலிருந்தும், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆயிஷா நாயகியை பார்த்து இப்படி சொன்னார்கள் என்பதிலிருந்தும் புரிகிறது. அஸ்மா பின்த் உமைஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் தன் கணவர் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் இறந்தபோது அவங்க தான் குளிப்பாட்டினாங்க அப்படிங்கிறதுல இருந்து மனைவி கணவனை குளிப்பாட்டலாம் என்பதும் தெரிகிறது. மேலும் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா சொல்கிறார்கள், அபூ தாவூத் என்கிற நூலிலே காணப்படுகிறது, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை மா கஸ்ஸல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இல்லா நிசாஉஹு, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறந்தபோது அவர்களை அவருடைய மனைவிமார்கள் தான் குளிப்பாட்டினார்கள்.
இது அபுதாவுதிலே காணப்படக்கூடிய செய்தி. இதன் மூலமாக மனைவிமார்கள் மனைவி கணவனை இறந்த பிறகு குளிப்பாட்டலாம் என்பது புரிகிறது. இதுதான் பொதுவான விதி. அனைவருடைய ரத்துல் முக்தார் போன்ற சட்ட நூல்கள்ல இதற்கு மாறான கருத்து காணப்படுகிறது. அதாவது மனைவி கணவனை குளிப்பாட்டலாம். ஏனென்றால் கணவர் இறந்து விட்டால் 4 மாதம் 10 நாள் வரைக்கும் மனைவி இதா இருக்கணும். அப்ப திருமண பந்தம் இருக்குது, அந்த பந்தம் தொடருதுன்னு அர்த்தம். ஆனால் கணவர் மனைவியை குளிப்பாட்ட கூடாது, தவிர்த்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் திருமணம் மரணத்தோட முற்று பெற்று விடுகிறது என்று ஒரு விளக்கத்தை சொல்கின்றார்கள். இது அந்த 3 சட்ட துறை வல்லுநர்களிடமிருந்து மாற்று கருத்து சொல்லப்பட்டிருக்கிறது.